மேகங்களே வந்து வாழ்த்து மலர் தூவுங்கள், நட்சத்திரங்களே வந்து அட்சதை போடுங்கள். திரு சந்திரசேகரனார் கண்டெடுத்த மாமன்னரே, மகிழம்பு வாசனேரே, கள்ளமில்லா கனிவு செல்வரே, காலதேவனின் அன்பு புதல்வரே, நிலமுள்ள வரையில் நீவீர் வாழ்க, நிலவு உள்ள வரையில் நீவீர் வாழ்க. கலைமகனே, தமிழ்நாட்டின் தலைமகனே, நீ திரையுலகில் மட்டுமல்ல கலைமகன், கல்வி கொடை தந்ததால் நீ அந்த கலைமகளுக்கே தலைமகன். ஆதலால் நீ ஓர் கலைமகன். கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் என்றால் நீயோ கல்வியின் ஞானக்கண் திறந்தவன். வி வி என்றாலே வியப்பு. பெயரின் துவக்க எழுத்து எனில் அதுவே சிறப்பு. நானே விதர்ஷனா, நீயோ விஜய் அண்ணா. நீ நடிக்காத பாத்திரமும் இல்லை, உன்னை அறியாத கோத்திரமும் இல்லை. ஏனெனில் நீ சாஸ்திரமும் அறிந்தவன், நடிப்பின் சூத்திரமும் தெரிந்தவன். இளைய தளபதியாய் திரையுள்ளில் நுழைந்தாய், இன்று வெற்றி கழகத்தின் தலைவராய் எங்கள் அனைவர் மனதிலும் பதிந்தாய். எனது கோரிக்கை இன்று உனது பிறந்த நாளை கல்வி அபிவிருத்தி நாளாக கொண்டாட வேண்டும் என்று. தேர்ந்த படங்களில் மட்டுமே நீ நடித்தாய், அதனாலே நீ முதலிடத்தை பிடித்தாய். நீ இருப்பதோ நீலாங்கரை, இனி அரசியலில் இருக்காது ஓர் கரை. இந்த இடத்திற்கு வருவதற்கு நான் பிடித்து எழுதியது பேனா, நீ என்னை அழைக்காமல் போனா உன்னை நான் விடுவேனா?
இன்னும் ஈராண்டில் வருகிறது 26ஆம் ஆண்டு. அப்பொழுதும் நான் வருவேன் மாணவ மாணவிகளில் முதல்வியாக. நீ எனக்கு பரிசளிப்பாய் மாநிலத்தின் முதல்வராக. இத்துடன் எனது கவிதையை மூடி 26ஆம் ஆண்டும் வருவேன் பரிசு வாங்க ஓடி, உன்னை தேடி உன்னை நாடி, நீ என்றும் மாணவ மாணவர்களின் உயிர் நாடி.